sivagamiyin sabatham 30ஆம் அத்தியாயம். மயூரசன்மன். அந்த காட்டு மலை பாதையில கொஞ்ச நேரம் குதிரைகள் மெதுவா காலடி வைக்கும் சத்தத்தை தவிர வேற சத்தம் எதுவும் கேட்கல. பிரயாணிகள் ரெண்டு பேரும் மௌனத்துல ஆழ்ந்திருந்தாங்க. பரஞ்சோதியின் மனசுல பற்பல எண்ணங்கள் தோன்றி மறைஞ்சுக்கிட்டு இருந்தது. பெரிய மீசையுடனும் பிரம்மாண்டமான தலைப்பாகையுடனும் தன் பக்கத்துல குதிரை மேல வரும் இந்த மனிதன் யாராயிருக்கும்? அவன் போர் முறைகள்ல கைதேர்ந்த மகாவீரன்கிறதுல சந்தேகம் இல்ல. கொஞ்ச நேரத்துக்குள்ள தன்னை என்ன பாடுபடுத்திட்டான்? சடக்குன்னு குதிரை மேலிருந்து தன்னை அவன் இழுத்து கீழே தள்ளுனதையும், மார்பின் மேல ஒரு கண நேரம் மலை போல உட்கார்ந்திருந்ததையும், மறுபடியும் தான் எதிர்பாராத சமயத்துல திடீர்னு கீழே தள்ளி இரும்பு கையினால தன் கழுத்தை பிடிச்சு நெரிச்சதையும் நினைக்க நினைக்க பரஞ்சோதிக்கு கோபமும் ஆத்திரமும் பொங்குச்சு. அதே சமயத்துல மேல சொன்ன செயல்கள்ல அந்த வீரன் காட்டிய லாவகமும் தீரமும் சாமர்த்தியமும் அந்த வீரனிடம் பயபக்தியை உண்டு பண்ணுச்சு. ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு மகாவீரனுடைய சிநேகம் தனக்கு நிரந்தரமா கிடைக்குமானா அது எப்பேற்பட்ட பாக்கியமாயிருக்கும். திருச்செங்காட்டங்குடியிலிருந்து காஞ்சிக்கு வந்தப்போ வழியில சிநேகமான புத்த பிக்ஷுவுக்கும் இந்த வீரனுக்கும் எவ்வளவு வித்தியாசம். பிக்ஷு எவ்வளவோ தன்னிடம் அன்பா பேசியிருந்தும் எவ்வளவோ ஒத்தாசை செய்திருந்தும் அவர் மேல தனக்கு ஏற்படாத பக்தியும் வாத்சல்யமும் தன்னை கீழே தள்ளி மேல உட்கார்ந்த இந்த மனிதனிடம் உண்டாக காரணம் என்ன? அதே சமயத்துல அவன் கிளம்பும்போது புத்த பிக்ஷு சொன்ன எச்சரிக்கை மொழிகளும் நினைவுக்கு வந்தது. வழியில சந்திக்கும் யாரையும் நம்பாதே, சத்ருவாக நடித்தாலும் மித்திரனாக நடித்தாலும் நீ போகும் இடத்தையாவது ஓலை கொண்டு போகும் விஷயத்தையாவது சொல்லிவிடாதே. அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆசை கொண்டவர்கள் ஆயனரை தவிர இன்னும் எவ்வளவோ பேர் உண்டு. அதற்காக அவர்கள் உயிர்கொலை செய்யவும் பின்வாங்க மாட்டார்கள். எனவே நீ போகும் காரியம் இன்னதென்பதை பரம ரகசியமாக வைத்து காப்பாற்ற வேண்டும். அதை உன்னிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கு பலர் பலவிதமான சூழ்ச்சிகளை செய்யலாம். அதிலெல்லாம் நீ ஏமாந்து விடக்கூடாது. இப்படி புத்த பிக்ஷு சொன்னதை பரஞ்சோதி நினைவுபடுத்திக்கிட்டு, ஒருவேளை தான் பக்கத்துல இப்போ வந்துகிட்டு இருக்கவன் அத்தகைய சூழ்ச்சிக்காரர்கள்ல ஒருத்தன்தானோ, தன்னை குதிரையிலிருந்து கீழே இழுத்து தள்ளி படாத பாடுபடுத்தியதெல்லாம் ஒருவேளை பிக்ஷுவின் ஓலையை கவர்வதற்காக செய்த பிரயத்தனமோன்னு நினைச்சான். ஓலை தன் இடைக்கச்சுடன் பத்திரமா கட்டப்பட்டிருப்பதை தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை தங்கிட்டேருந்து கைப்பற்றுவது எளிதில்லைன்னு உணர்ந்து தைரியம் அடைஞ்சான். அப்ப சற்று தொலைவில் ஒரு நரி சோகமும் பயங்கரமும் நிறைந்த குரல்ல ஊளையிடும் சத்தம் கேட்டது. அடுத்த நிமிஷத்துல முறை வைப்பது போல அநேக நரிகள் சேர்ந்தா போல ஊளையிடும் சத்தம் கேட்க தொடங்கியப்போ பரஞ்சோதிக்கு ரோமம் சிலிர்த்து தேகமெல்லாம் வியர்த்தது. ஒரு கூட்டம் நரிகளின் ஊளை நின்னதும் இன்னொரு கூட்டம் ஊளையிட ஆரம்பிக்கும். இப்படி நரிகள் கூட்டம் கூட்டமா முறை வச்சு ஊளையிடும் சத்தமும் அந்த ஊளை சத்தம் குன்றுகள்ல மோதி பிரதிபலிச்ச எதிரொலியுமா சேர்ந்து அந்த பிரதேசத்தையெல்லாம் விவரிக்க முடியாதபடி பயங்கரம் நிறைந்ததா செய்தது. இத்தனை நேரமும் மௌனமா வந்த வீரன், தம்பி, இப்பேற்பட்ட காட்டு வழியில முன்னிருட்ட நேரத்துல தன்னந்தனியா நீ புறப்பட்டு வந்தாயே, உன்னுடைய தைரியமே தைரியம். என் நாள்ல எத்தனையோ தடவை நான் தனி வழியே பிரயாணம் செய்திருக்கேன். அப்படிப்பட்ட எனக்கே இந்த பிரதேசத்துல சற்று முன்னால கதிகலக்கம் உண்டாகிடுச்சுன்னா. அப்போ பரஞ்சோதி சிறிது தயக்கத்தோட, ஐயா, என்ன பார்த்ததும் நீங்க பிசாசு பிசாசுன்னு அலறிக்கிட்டு குதிரை மேலேருந்து விழுந்தீங்களே, அது ஏன்? உண்மையாவே பயப்பட்டீங்களா? இல்ல என்னை கீழே தள்ளுறதுக்காக அப்படி பாசாங்கு செய்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அப்படி அலறி விழுந்தவரு இப்போ கொஞ்சம் கூட பயப்படுறதா தெரியலையேன்னா. ஆஹா, அது தெரியாதா உனக்கு? ஒருத்தன் தனி மனிதனா இருக்கும் வரையில ஒரு பிசாசுக்கு கூட ஈடு கொடுக்க முடியாது. தனி மனிதனை பிசாசு அரைஞ்சு கொன்னுடும். ஆனா ரெண்டு மனிதர்கள் சேர்ந்துட்டா 200 பிசாசுகளை விரட்டி அடிச்சிடலாம். இந்த மலை பிரதேசத்துல 200,000 பிசாசுகள் ராவேளைகள்ல ஹோ ஹோன்னு அலறிக்கிட்டு அலைவதா கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளவு பிசாசுகளும் சேர்ந்து வந்தாலும் ரெண்டு மனிதர்களை ஒன்றும் செய்ய முடியாது. தம்பி, இந்த பிரதேசத்தை பத்தின கதை உனக்கு தெரியுமான்னு குதிரை வீரன் கேட்டான். தெரியாது சொல்லுங்கன்னா பரஞ்சோதி. அந்த வீரனும் கதையை சொல்ல ஆரம்பிச்சான். ஏறக்குறைய 250 வருடங்களுக்கு முன்னால வடதேசத்திலிருந்து வீரசன்மன் என்னும் பிராமணன் தன் சீடனாகிய மயூரசன்மன் எனும் சிறுவனோட காஞ்சி மாநகருக்கு வந்தான். அந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே வேத சாஸ்திரங்கள்ல மிக்க பாண்டித்யம் உள்ளவங்க. இருந்தாலும் காஞ்சி மாநகரின் சர்வ கலாசாலையைச் சேர்ந்த மகா பண்டிதர்களால ஒருவருடைய பாண்டித்யம் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அந்த காலத்துல வித்தை பூர்த்தியானதா கருதப்பட்டது. அதுக்காகவே வீரசன்மனும் மயூரசன்மனும் காஞ்சிக்கு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க காஞ்சியின் ராஜவீதி ஒன்றுல போய்கிட்டு இருந்தப்போ பல்லவ மன்னனின் குதிரை வீரர்கள் சிலர் எதிர்பட்டாங்க. வீதியில நடந்த வண்ணம் ஏதோ ஒரு முக்கியமான சர்ச்சையில ஈடுபட்டிருந்த குருவும் சிஷ்யனும் குதிரை வீரர்களுக்கு இடம் கொடுத்து விலகிக்கல.
இதனால கோபம் கொண்ட குதிரை வீரன் ஒருவன் குதிரை மேல இருந்தபடியே வீரசன்மனை காலால உதைச்சு தள்ளினான். குருவுக்கு இத்தகைய அவமானம் நேர்ந்ததை கண்டு சகிச்சுக்க முடியாத சிஷ்யன் அந்த வீரன் கையில இருந்த வாளை பிடுங்கி வீசவே அவன் வெட்டுப்பட்டு கீழே விழுந்தான். மற்ற குதிரை வீரர்கள் மயூரசன்மனை பிடிக்க வந்தாங்க. அவங்க கிட்ட அகப்பட்டா தான் உயிருக்கு ஆபத்து நேருங்கிறத உணர்ந்த மயூரசன்மன் கையில பிடிச்ச வாளோட கீழே விழுந்த வீரனின் குதிரை மேல தாவி ஏறி தன்னை பிடிக்க வந்தவங்க எல்லாரையும் வீராவேசத்தோட வெட்டி வீழ்த்திக்கிட்டு காஞ்சி நகரை விட்டு வெளியே போனான். பல்லவ ராஜ்யத்துக்கே அவமானம் விளைவிக்கத்தக்க இந்த காரியத்தை கேட்டு மயூரசன்மனை கைப்பற்றி வருவதற்காக இன்னும் பல குதிரை வீரர்கள் புறப்பட்டு போனாங்க. ஆனா அவங்க கிட்ட அவன் அகப்படல. கடைசியில மயூரசன்மன் கிருஷ்ணா நதிக்கரையில உள்ள ஸ்ரீ பர்வதத்தை அடைஞ்சு அங்க உள்ள அடர்ந்த காட்டுல கொஞ்ச காலம் பல்லவ வீரர்களுக்கு பயந்து ஒளிந்து வாழ்ந்து வந்தான். பின்னர் அந்த பிரதேசத்துல வாழ்ந்த மலை சாதியரை கொண்டு ஒரு பெரிய சைன்யத்தை திரட்டியதும் அல்லாம அங்கேயே சுதந்திர ராஜ்யத்தையும் ஸ்தாபிச்சான். பின்னர் அந்த பெரிய சைன்யத்துடனே காஞ்சியில தன் குருவுக்கு நேர்ந்த அவமானத்துக்கு பழிவாங்கும் பொருட்டு புறப்பட்டு வந்தான். மயூரசன்மனின் சைன்யமும் காஞ்சி பல்லவ சைன்யமும் இந்த மலைக்காட்டு பிரதேசத்துல தான் சந்திச்சுது. 7 நாள் இடைவிடாமல் யுத்தம் நடந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் போரில் இறந்து போனாங்க. இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி மலை பிரதேசத்தை எல்லாம் நனைச்சது. அப்படி இரத்த வெள்ளம் ஓடிய இடத்துல தான் சில காலத்துக்கு பிறகு இந்த புரசங்காடு முளைச்சது. மேற் சொன்ன பயங்கர யுத்தம் நடந்த அதே பங்குனி மாதத்துல ஒவ்வொரு வருஷமும் புரச மரங்களின் இலை உதிர்ந்து இரத்த சிவப்பு நிறமுள்ள பூக்கள் புஷ்பிக்கின்றன. அந்த போர்ல இறந்த ஆயிரக்கணக்கான வீரர்களின் ஆவிகள் இன்னமும் இங்க உலாவிக்கிட்டு இருப்பதா அக்கம்பக்கத்து கிராம ஜனங்கள் நம்புறாங்க. ஆவி குதிரைகளின் மீதேறிய ஆவி வீரர்கள் வாள்களையும் வேல்களையும் ஏந்தி ஹா ஹான்னு கூவிக்கிட்டு இந்த நிர்ஜன பிரதேசத்துல அலையிறதாகவும், யாராவது பிரயாணிகள் இரவு வேளையில தனி வழியே வந்தா அவங்கள கொன்னு ரத்தத்தை குடிச்சு தாகத்தை தணித்து கொள்வதாகவும் சொல்லிக்கிறாங்க. மேற்படி வரலாற்றை கேட்டுக்கிட்டு இருந்த பரஞ்சோதிக்கு கொஞ்ச நஞ்சம் பாக்கி இருந்த பயமும் போயிடுச்சு. அங்க ஆவிகள் அலைவது பற்றிய கதையெல்லாம் வெறும் மூட நம்பிக்கைன்னு உறுதி ஏற்பட்டது. என்னை பார்த்ததும் 250 வருடத்துக்கு முன் செத்துப்போன வீரனின் பிசாசு தான் வந்துடுச்சுன்னு நினைச்சு அப்படி ஒளறி அடிச்சுக்கிட்டு விழுந்தீரோன்னு சொல்லி சிரிச்சான். ரத்தமும் சதையும் உள்ள மனிதனோட நான் சண்டை போடுவேன். வில் போர், வாள் போர், வேல் போர், மல்யுத்தம் எது வேணாலும் செய்வேன். ஆனா ஆவிகளோட யாரு போர் செய்ய முடியும் அப்படின்னு அந்த வீரன் சிறிது கடுமையான குரல்ல சொல்லவே பரஞ்சோதி பேச்ச மாத்த நினைச்சு இருக்கட்டும் ஐயா, இங்க நடந்த யுத்தத்தின் முடிவு என்ன ஆச்சு? யாருக்கு வெற்றி கிடைச்சதுன்னு கேட்டான். மயூர சன்மனுடைய சைன்யத்தை போல பல்லவ சைன்யம் 3 மடங்கு பெருசு. ஆகையால பல்லவ சைன்யம்தான் ஜெயிச்சது. மயூரசன்மனை உடம்புல 36 காயங்களோட கைப்பற்றி பல்லவ மன்னன் முன் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு மிகுந்த ஆவலோட கேட்டான் பரஞ்சோதி. என்ன நடந்திருக்கும்னு நீதான் சொல்லேன்னு அந்த வீரன் சொல்லி பரஞ்சோதியின் ஆவலை அதிகமாக்கினான். அடுத்து என்ன நடந்ததுன்னு நம்ம அடுத்த அத்தியாயத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.